வணக்கம். Ranicattlefarm YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நான் நம்ம கறவை மாடு வளர்ப்பில் வந்து இந்த டென்ஷனே இல்லாத ஒரு தொழில் அப்படின்னா நம்ம ஆடு மாடு மேய்க்கிற தொழில் தான். சரிங்களா? அது வந்து இப்போ தற்பொழுது இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி தெரியுங்களா இருக்குது? கிராமப்புறத்தில் மாடு வாங்கி வளர்க்குறது லாபமோ லாபம் இல்லையோ தெரியாது. ஓரளவுக்கு டவுன் உள்ள ஏரியாவாக இருக்கக்கூடிய ஒரு 500 to 1000 குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம மாடு வாங்கி வச்சு வளர்த்து பால் பக்கத்தில் சேல்ஸ் பண்ணோன்னு வச்சிங்களேன், இன்றைக்கி அதில் இருக்கக்கூடிய வருவாய் வேறு எதுலேயுமே கிடைக்காது. சரிங்களா? உண்மையாலுமே நம்ம ஆஃபீஸுக்கு போய் அங்கே வந்து கொடுக்குற வேலையை செய்ய முடியாமல் நம்ம டென்ஷனை ஏற்றிக்கிட்டு ரிலாக்ஸ் இருக்க முடியாமல் இருக்கக்கூடிய வேலையை போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். உண்மையாலுமே இந்த ஒரு தொழில் நல்ல தொழில் தான். சரிங்களா? நீங்கள் பசுந்தீவனம் இருந்தாலும் இல்லைனாலுமே டவுன் புறத்தில் வந்து மாடு வளர்க்குறதுக்கு ஒரு 5 சென்டோ 10 சென்ட் இருந்துன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய தேவையை அதுக்கு மேலேயுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கிராமப்புறத்துலேயே 1 லிட்டர் பால் 50 ரூபா. சரிங்களா? வீட்டுக்கெல்லாம் வாங்குறாங்க. அதே டவுனில் இன்னமும் சேர்த்து விற்கலாம். ரியலாக ஒரு மாட்டு பால் எல்லாருமே கேட்குவாங்க, ஒரு மாட்டு பாலாக தனியாக கொடுங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல வருவாய். ஒரு 5 மாடாக இருந்தாலும் சரி, காலையில் 1 மணி நேரம் மதியம் 1 மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வருவாய் உண்டு. ஆனால் அதில் ஒரு விஷயம், உங்களுக்கு தேவையான ரூபாயை நீங்கள் எவ்வளவு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த மாடை வந்து ரெகுலர் படுத்திக்கணும். சரிங்களா? ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் விற்கணும் அப்படின்னா 1000 ரூபாய் வரும்னா 1000 ரூபாய்க்கு தேவைக்கு, நம்ம தேவைக்கு 1000 ரூபா, மாட்டு செலவுக்கு 1000 ரூபா, அப்போ 2000 ரூபாய்க்கு எத்தனை லிட்டர் பால் வேணும்? சரிங்களா? அந்த மாதிரியான முறையை பார்த்து நீங்கள் வந்து டவுன் ஏரியாவிலேயோ ஒரு கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் மாட்டு பண்ணை வச்சிங்க அப்படின்னா படித்த இளைஞர்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம். சரிங்களா? இது வந்து ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பால் தேவை இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு இருக்குது, எங்கேயுமே இருக்குது. சரிங்களா? பாலுக்கு டிமாண்டு நிறைய இருக்குது. அதனால் அதே மாதிரி அவங்க மக்கள் கேட்குற விரும்புகிற பாலை நம்ம கொடுக்கணும். எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் இயற்கையாகவே மாட்டில் நம்ம கறக்கிறோம், அதே இடத்துல விற்றோம் அப்படின்னா நல்ல வருவாய். சரிங்களா? லாபம் இருக்கக்கூடிய ஒரு தொழில், பிரச்சனையே இல்லாமல் நம்மளுடைய சொந்த காலில் நின்று நம்ம சக்ஸஸாக வர்றதுக்கான ஒரே தொழில். இப்போ நான் அந்த மாட்டுப்பண்ண தொழிலில் இருக்கேங்கிறதுனால உனக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இதில் என்ன மாதிரியான ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறத்தில் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது இந்த கறவை மாடு தான். சரிங்களா? எல்லாம் நட்டம்னு சொல்லுவாங்க. நட்டங்கிறது கண்டிப்பாக அந்த மாட்டு பண்ணையில் கிடையாது. சரிங்களா?
சரிங்களா? நட்டமாக இருந்தால் யார் வீட்லேயும் மாடு வளர்க்க மாட்டாங்க. சரிங்களா? கண்டிப்பாக நட்டமாக இருந்தால் கறவை மாடு வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்காக மாடு வந்து வளர்க்குறாங்க? இவ்வளோ பால் சொசைட்டி வச்சுருக்காங்க, இவ்வளோ தனியார் பண்ண வந்திருக்கு, இவ்வளோ பேர் வந்து பாலுக்கான டிமாண்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அதை வந்து எப்படின்னா கிராமப்புறத்தில் செய்யக்கூடியவங்க சிம்பிளாக செஞ்சாலுமே அவங்க அதை கரெக்டாக செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. அதை பெரிய லெவலில் ஷெட்டு அது இதுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு நம்ம செஞ்சு அதில் வந்து நம்ம நட்டமாயிரும். சரிங்களா? அடுத்தவங்க பேச்சை கேட்டு நம்மளுடைய பேச்சை கேட்டு நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகலாம். இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் செய்யுங்க. கிராமப்புறத்து இளைஞர்களுமே வந்து இதை செய்யலாம். ஏன்னா பாலை கறக்கலாம், அவங்களே கொண்டுட்டு போய் பக்கத்து கிராமத்தில் விற்கலாம். இன்றைக்கெல்லாம் வந்து பால் பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எங்கேயுமே பால் டிமாண்ட் எங்கேயுமே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நம்ம இந்த மாடு வளர்க்குற தொழிலையே வந்து நாட்டுக்கோழிங்கிறது ஃப்ரீயாகவே நம்ம வளர்க்குறோம். இந்த மாடு தின்னு போடுற தீவனத்தையே வந்து சாப்பிட்டுக்குவோம். அது இல்லாமல் அதில் வரக்கூடிய அந்த கழிவு நம்ம சாணியிலேயே வந்து அதுங்களாம் சாப்பிட்டு அந்த சாணி இந்த கழிவு இந்த மாட்டினுடைய தீவனத்தை சாப்பிட்றதுனால அந்த இது கோழிக்கு வந்து மேக்சிமம் எந்த ஒரு வகையான நோயும் வராது. சரிங்களா? நான் இந்த வருஷத்தில் கோழி வந்து ஆடுலேருந்து எல்லா விஷயமே வந்து நம்ம செய்யலாம். சரிங்களா? டென்ஷன் இல்லாத ஒரு தொழில், அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப எல்லாருக்குமே எல்லா தொழிலும் அவங்கவுங்க தொழிலை வந்து கரெக்டாக புரிஞ்சு செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொழிலில் லாபம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அந்த தொழிலை வந்து நம்ம கரெக்டாக நேசித்து செஞ்சோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். சரிங்களா? எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கிடையாது. சரிங்களா? கண்டிப்பாக முடியும். இந்த ஒரு நானும் வாத்தியார் வேலை வந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு தான் வந்து டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். சரிங்களா? பிஎட் படித்தேன். அடுத்தது எம்ஏ சேர்ந்தேன். பிஎட் சேரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மேலே நம்மளால் படித்து எதுவும் பண்ண முடியாது. படித்தாலும் நம்மளால் வந்து ஏன்னா மேரேஜ் ஆன பிறகு இதுக்கு பிறகு பிள்ளைங்களை பார்க்கணும், அது இதுன்னு பார்க்கணும், நமக்கு தேவையான செலவு இருக்குது. சரிங்களா? நான் ஒன்றும் பெரிய ஃபேமிலியோ இதுவும் இல்லை, சும்மா ரொம்ப கம்மியான சின்ன கிராமத்தில் வாழக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ்லாம் சொல்ல முடியாது, ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன் தான். சரிங்களா? அதிலேருந்து இன்றைக்கி வெளியில் வரணுங்கிறது என்னுடைய வைராக்கியம், அவ்வளோதான். ஏன்னா எங்கள் அம்மா ஒத்துக்கல, மாட்டை பண்ண வைக்கணுங்கிறதுக்கு ஒத்துக்கல. நீங்கள் ஏதோ பண்ணுங்க எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என்னை அந்த இருந்து வெளில போக சொன்னாங்க. இந்த வீட்லேயே இல்லை, நான் வந்து தனியாக வந்து 1 ஏக்கர் தனியாக முந்திரி காடு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த 1 ஏக்கரில் தான் வந்து நாங்கள் புதுசாகவே எல்லாமே கடன் வாங்கி தான் செஞ்சோம்.
சரிங்களா? இன்னை வரைக்கும் நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் லோனு கீனு எதுவுமே நமக்கு கிடைக்கல. சப்சிடியான ஒரு விஷயங்கள் கூட இன்னை வரைக்கும் கிடைக்கல. நான் எதுலுமே ட்ரை பண்ணோம், அந்தளவுக்கு கிடைக்கல. ஏன்னா அதுக்கான சோர்ஸை வந்து நிறையா நம்ம வந்து காட்ட வேண்டியது. இன்றைக்குமே வந்து பணங்காசு இருந்திருந்தால் இன்றைக்கும் நம்ம 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வரக்கூடிய லாபத்தை அப்படியே எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த கடன் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த கடன் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு 10 வருஷம் அளவில் வந்து கஷ்டப்பட்டதுனால இன்றைக்கி கொஞ்சம் கிடைக்கிறத வச்சு அப்படியே வீடு கட்டிக்கிட்டு எனக்கு தேவையான மாடுகள் எனக்கான ஒரு விஷயத்தை வந்து நான் உற்பத்தி பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? நானும் என் ஒய்ஃபும் தான் வந்து 2 பேருமே எங்களுடைய கஷ்டமான இது ஒரு நல்லது கெட்டது எந்த ஒரு துக்க காரியத்துக்காக இருந்தாலும் சரி, இந்த காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் மாட்டு வேலை, அதுலேருந்து 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வீட்டு வேலை. நான் பால் சென்டர் ஒன்று தனியார் சென்டர் வச்சுருக்கேன், அந்த வேலைக்கு போயிட்டு வந்து திரும்பவும் 10 to 11 மாடு சாணி அள்ளி தண்ணி கட்டி தட்டை அறுத்து மாட்டுக்கு போட்டுவிட்டு அதுக்கு பிறகு தான் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் போவோம் வெளியில். சரிங்களா? அந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து திரும்ப 1 மணி நேரம் அரை மணி நேரம்லாம் தூங்குற நேரம் கிடச்சா தூங்குவோம். இல்லை அப்படின்னா யாராவது இது மாதிரி மாட்டு பார்க்குறோம் போகிறோம் வரோம் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசுகிறது, பேசிட்டு திரும்பவும் அதே மாதிரி 3:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வேலை, 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பால் சென்ட்ரு அப்படியே போயிட்டு வந்து அதுக்கு பிறகு சாணி நைட்டு 8:30 மணிக்கு மேலே சாணி அள்ளி 9 மணி வரைக்கும் போட்டு 9 9:30 மணி ஆகிடும். அப்புறம் சாப்பிட்டு நைட்டு படுத்து காலையில் அதே வேலை. இந்த வேலையை வந்து நாங்கள் கரெக்டாக செஞ்சோம். இது வந்து என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சி விட்டு போயிருந்தோன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து நம்மளால் ஒரு நான் நினச்ச மாதிரியான ஒரு சம்பளம் எடுக்க முடியாது. எனக்கான சம்பளம் போதும். உண்மையிலுமே எனக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு எனக்கும் என் மனைவிக்கும் வாத்தியார் வேலையில் இருந்தால் சம்பளம் அதிகமாக கிடச்சிருக்குமோ என்னவோ தெரியாது. எங்களுக்கான சம்பளம் ஒரு நாளைக்கு ஆளுக்கு 1000 ரூபாங்கிற மாதிரி ஒரு 30 ஆளுக்கு 30 60,000 ரூபாய் எங்களுக்கான சம்பளங்கள் எங்களுக்கு கிடைக்கிது. சரிங்களா? என் பிள்ளைங்க படிக்கிறாங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துலாம் படிக்கிறாங்க, போதும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துட்டேன். என் பையனுக்கு வந்து அவனுக்கு அடுத்த படித்து வேலைக்கு போகணுங்கிற ஒரு விஷயத்தே இல்லாமல் அவனுக்கான வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுத்துட்டேன். சரிங்களா? இதே படித்து இப்போ எனக்கான வந்து வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கோ இப்படி செய்ய அப்படி செய்யுங்கிறதுக்கோ ஆள் இல்லை. ஆனால் அதை கற்றுக்கிறதுக்கு போகணுன்னா மாட்டுப் பண்ணையை விட்டுட்டு போய் கற்றுக்க முடியாது, ஒரு இடத்துல எங்கேயும் தங்கியிருக்க முடியாது. சரிங்களா? அப்படியான சுச்சுவேஷன் நமக்கு. அப்படி இருக்கும்போது ஆனால் அவனுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. அவனுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. சரிங்களா? என் பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி எல்லா வேலையுமே மாட்டுப் பண்ணையிலேருந்து வீட்டு வேலைகள் அனைத்துமே கரெக்டாக கற்றுக் கொடுத்து வச்சுருக்கோம். அவங்க வந்து கரெக்டாக இப்போ செய்கிறாங்க. ஏன்னா நாங்களே ஆள் இல்லை, 2 பேருமே இல்லைனாலுமே என் பொண்ணும் என் பையனுமே வந்து மாட்டு வேலைகள் எல்லா வேலையுமே வந்து 20 மாடு 22 மாடுக்கு மேலே இருக்குது. எங்கள்கிட்ட மாடு இப்போ 40 மாடு வரைக்கும் வச்சுருந்தோம்.
மாடு அதிகமாக இருந்து பார்க்க முடியாமல் கறவை குறைஞ்சதுனால இப்போ இருக்கிற மாடு 20 மாடா அதுலேருந்து எவ்வளோ கறவை எடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நமக்கு மாடு கம்மியாக இருந்தாலும் கறவை அதிகமாக எடுக்கணும், செலவை குறைக்கணும். அதுக்காக தான் தீவனங்கள் நாங்களாவே ரெடி பண்ணுறோம். பசுந்தீவனங்கள் நம்மளே வந்து நம்ம நிலத்துலேயே ரெடி பண்ணுறோம். சரிங்களா? எல்லாமே நம்மளா செஞ்சு அதே பால் சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னமும் வந்து நல்ல ஒரு லாபம் எடுக்கலாம். ஆனால் எனக்கான இது வந்து ஆள் சோர்ஸ் இல்லாதனால நம்மளால் அதை செய்ய முடியல. சரிங்களா? இதுவே வந்து இப்போ 200 250 லிட்டர் பால் இருக்கிறத வந்து நான் வெளில சேல்ஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன், ஒரு லிட்டருக்கு 10 ரூபா கிடைச்சாலும் எக்ஸ்ட்ரா கிடைச்சாலும் நமக்கு வந்து ஒரு 2500 ரூவா அசால்ட்டாக ஒரு சம்பளம், ஒரு மாதம் ஒரு 75,000 ரூபாங்கிறது வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்த ஒரு இளைஞர் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக அதில் வந்து செய்யலாம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம போயிட்டு பால் விற்கிறதா எடுக்கிறதா. ஏன்னா இந்த பால் துறையை பொறுத்தளவுக்கு நம்பிக்கை நாணயம் கண்டிப்பாக வேணும். சரிங்களா? பால் நல்ல பாலாக அவர் கொடுப்பாரு, அது நல்லாயிருக்கும், அதை வாங்கி சாப்பிட்டா பிரச்சனை வராது. அவங்க வந்து கரெக்டான முறையில் மாட்டுக்கு செய்கிறாங்க. ஏன்னா எல்லா விஷயமே வந்து நம்பிக்கை இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நமக்கு நடக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நம்பிக்கையை உண்டு பண்ணணும். உண்டு பண்ணிட்டு இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக படித்த இளைஞர்கள் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் கண்டிப்பாக மாட்டுப்பண்ணையை பொறுத்தளவுக்கு இருக்குது. மாட்டுப்பண்ணை, நாட்டுப்பண்ணை, கோழிலாம் வந்து நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கும் வேக்கன் இருக்குது. நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கும். சரிங்களா? இன்றைக்குமே ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 முட்டை வரைக்குமே நம்ம எங்கள் இடத்துலையே ஒரு கிராமப்புறத்துலேயே விற்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்மளால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல. அந்த மாதிரியான தொழில் வந்து இருக்குது. உங்களுக்கு அதிகமான எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தில் நான் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது என்னென்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து நான் எல்லாத்தையும் சொல்லணும்னு ஒரு ஆர்வத்தில் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கான ஒரு விஷயங்கள், இந்த விஷயங்கள் இதுக்கு மேலே நம்மளால் வந்து எந்த ஒரு துறையிலையும் போய் சாதிக்க முடியாது. போதும், இருக்கிற விஷயங்கள் போதும். சரிங்களா? இதை வந்து தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க வந்து அதிலேருந்து ஒரு நல்லா இருக்குது இதை செஞ்சு நஷ்டம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாவே ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அதனால தான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இளைஞர்கள் கண்டிப்பாக கறவை மாட்டு தொழிலுக்கோ பால் மாட்டு இந்த பால் மாட்டு தொழிலோ ஒரு கன்றுக்குட்டி வாங்கி வளர்க்குறதுக்கோ தனித்தனியான துறைகள்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து ஆட்டுத் தொழில், சரிங்களா, கோழி இல்லை பால் வாங்கி விற்பனை செய்கிறது, இந்த ஒரு துறையில் வந்து நம்ம கண்டிப்பாக இறங்கி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய காலில் நம்ம நிற்கலாம். யாரையும் வந்து எதிர்பார்த்து நிற்க வேண்டியதில்லை. டென்ஷன் இருக்காது. டென்ஷனே இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து கண்டிப்பாக நல்லா ஓட்டலாம். ஆனால் தயவு செஞ்சு கறவை மாடு வாங்குறவங்க கன்று போட்ட மாடு வாங்குங்க. சரிங்களா? சொந்த நிலத்தில் நான் வந்து பண்ணை அமைங்க, சொந்த ஆள் செய்யுங்க, சொந்தமாக பால் வைங்க. உங்களுடைய லாபங்கள் உங்கள் கையில், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். ஓகேங்களா? நன்றி.